ராம மந்திரம் சொல்வதனால் ஜெயம் ஏற்படும், மங்களம் உண்டாகும், பிறவி பயனை பெறலாம்,
வாழ்வில் நன்மை கிடைக்கும்.
ராம மந்திரம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே ஸ்ரீராம நாம வரானனே ஓம் நம இதே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே ஸ்ரீராம நாம வரானனே ஓம் நம இதே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே ஸ்ரீராம நாம வரானனே ஓம் நம இதே. இந்த மந்திரத்தை 3 முறை ஜபித்தால் 1000 விஷ்ணு நாமங்களை சொல்வதற்கு சமமாகும். ராம மந்திரம் சொல்வதனால் ஜெயம் ஏற்படும், மங்களம் உண்டாகும், பிறவி பயனை பெறலாம்,
வாழ்வில் நன்மை கிடைக்கும்.